தை பௌர்ணமி தினத்தில் சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு புதிய புத்தர் சிலை, போலீஸ் மற்றும் ராணுவம் பாதுகாப்பு கோரி கடிதம். விபுலானந்தா கல்லூரிக்கு ரசாயனவியல் பாட ஆசிரியரை நியமிக்காமல் இருக்க வடமாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு பத்து லட்சம் ரூபாய் லஞ்சம், திலகநாதன் எம்பி பரபரப்பு குற்றச்சாட்டு. இன்னும் இரண்டு மாதங்களில் வீடு வீடாகச் செல்லுங்கள், எதிர்க்கட்சிகளுக்கு ஜனாதிபதி கூறும் விடயம். மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக நாமல் ராஜபக்ச, சாகர காரியவசம் தெரிவிப்பு. இலங்கைக்கு பாரியளவு பணத்தை வழங்க ஒப்புக்கொண்டுள்ள I M F. P T A தொடர்பான அனுர அரசின் நகர்வு, நீதியமைச்சரின் விசேட அறிவிப்பு. எதிர்வரும் தை மாதம் மூன்றாம் தேதி பௌர்ணமி தினத்தில் வலிவடக்கு தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ ரஜமகா விகாரையில் புதிய புத்தர் சிலையை நிறுவுவதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் இடம்பெற்று வருகின்ற நிலையில் அதற்கான பாதுகாப்பு அனுமதி கோரி பாதுகாப்பு தரப்பினருக்கு மகா சங்கத்தினரால் எழுத்து மூலம் கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. கன்ஜாசந்துவ தும்ரை இஸ்தாச சிதிராஜ விகாரையிலிருந்து கொண்டுவரப்படும் புத்தர் சிலை திஸ்ஸ ரஜ விகாரையில் நிறுவப்படும். இதற்காக பக்தர்கள் மற்றும் ஹிம்மரர்களின் பங்கேற்புடன் ஊர்வலம் நடத்தப்படுவதோடு அது தொடர்பில் தையிட்டி திஸ்ஸ விகாரையின் தலைமை தேரருக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அதில் பங்கேற்பவர்கள் எந்த பயமோ சந்தேகமோ இல்லாமல் கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். காவல்துறையும் அதை வழங்குமாறு காவல்துறைக்கு தெரிவிக்கின்றோம் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏற்கனவே தையிட்டி சட்டவிரோத திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டம் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி போயா தினத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறித்த விகாரை தனியாருக்கு சொந்தமான காணியில் அமைக்கப்பட்டுள்ளதுடன் அதனை அகற்ற வேண்டும் என வலிவடக்கு பிரதேச சபைகள் தீர்மானம் எடுக்கப்பட்டதுடன் எந்த ஒரு கட்டுமானங்களும் அங்கு இடம்பெறக்கூடாது என சபையால் விகாராதிபதிக்கு எழுத்து மூலம் அறிவிக்கப்பட்டது. இவ்வாறான ஒரு நிலையில் புதிய புத்தர் சிலையை வைப்பதற்கான ஏற்பாடுகள் முழுவீச்சில் இடம்பெற்று வரும் போது மத ரீதியான பிரச்சினை ஏற்படுத்துவதற்கான சூழ்ச்சியான சந்தேகம் வெளியிடப்படுகிறது. வவுனியா விபுலானந்தா கல்லூரியில் ரசாயனவியல் பாட ஆசிரியரை நியமிக்காமல் இருப்பதற்கு வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் பட்ரிக் நிரஞ்சன் அவர்களுக்கு பத்து லட்சம் பணம் பெற்றோர் ஒருவரால் வழங்கப்பட்டுள்ளதாக ஏழை தாயொருவர் தன்னிடம் தெரிவித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் குற்றம் சாட்டியுள்ளார். வவுனியாவில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
காரணம், எமது வடக்கு மாகாணமானது கல்வியிலே பின்தங்கிய நிலையிலே செல்கின்றது. உதாரணமாக சொல்லப்போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு எமது வடக்கு மாகாணமானது இலங்கையிலே காணப்படுகின்ற ஒன்பது மாகாணங்களில் ஏழாம் இடத்தில் இருந்தது. இருபத்தி ரெண்டாம் ஆண்டும் அதே நிலையிலே ஏழாம் இடத்தில் இருந்தது. இருபத்தி மூன்றாம் ஆண்டு எட்டாவது நிலைக்கு தள்ளப்பட்டது. இருபத்தி நான்காம் ஆண்டும் ஒன்பதாவது நிலைக்கு தள்ளப்பட்டது. இதுக்கு பல்வேறுபட்ட காரணங்களை அரசு அதிகாரிகள் சாட்டுக்கள் சொல்லி தப்பித்துக் கொள்கின்றார்கள். ஆனால் அதனுடைய உண்மையான காரணத்தை மாணவ செல்வங்களுடைய பெற்றோர்களோ புத்திஜீவிகளோ இதை அறிந்து கொள்ளவில்லை. உதாரணமாக சொல்ல போனால், அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாறா பதினாயிரம் நாட்டல், பின்னர் உள்ள தருமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளில் நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கே ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல். இப்படிப்பட்ட ஒரு எழுத்தறிவை கற்பிக்கின்ற கற்கின்ற ஒரு சமுதாயத்திலே ஊழல் என்பது எந்த விதத்திலும் மன்னிக்கப்பட முடியாத ஒன்றாகும். தமிழ் அதாவது வடக்கு மாகாணத்திலே வாழுகின்ற மக்கள் எஞ்சியுள்ள ஒரே ஒரு சொத்து அது பொருளாதாரம், கல்வியாக காணப்படுகின்றது. நாங்கள் கல்வியை வளர்க்காவிட்டால் எமது சமுதாயத்திலே மிஞ்சி இருக்க, அதாவது எஞ்சி இருக்க ஏ ஒன்று கூட இல்லை. ஆகவே இந்த வடக்கு மாகாண கல்வி சமுதாயத்திலே நடைபெறுகின்ற ஊழல் தொடர்பாக நான் இங்கே தெரிவிக்க விரும்புகின்றேன். கடந்த சில தினங்களுக்கு முன்னர் நான் வீதியிலே, அதாவது நான் பயணிக்கும் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது ஒரு ஏழை தாய் என்னை மறித்து கேட்டார். தனது மகள் பண்டாரிக்குளம் விபுலானந்த கல்லூரியிலே உயர்தரத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருப்பதாகவும் அந்த பாடசாலையிலே உயர்தரம் ஆரம்பித்து நான்கு நான்கு மாதங்கள் முடிவடைந்து இதுவரையும் இரசாயனவியல் பாடத்திற்கு ஆசிரியர்களை வழங்கவில்லை. அதற்கான காரணத்தை அவர் சொல்லும் போது எனக்கு இதயமே நின்றுவிடும் போலிருந்தது. அவர் சொன்னார், உயர்தர பரீட்சையானது ஒரு போட்டி பரீட்சையாகும். சாதாரண ஏழை மாணவர்கள் கல்வி கற்கும் ஒரே இடம் பாடசாலையாகும். அந்த பாடசாலையிலே திறமையான ஏழை மாணவர்கள் பலர் கல்வி கற்கின்றார்கள். அவர்கள் அந்த போட்டி பரீட்சையிலேயே சித்தி அடையாமல் செய்வதற்காக சில வசதி படைத்த பெற்றோர் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு அவர் சொன்னார், பற்றிக்ஸுக்கு பற்றிசுக்கு பத்து லட்சம் கொடுத்திருக்கிறார்கள் ஒரு மாணவியினுடைய தந்தை. ஆகவே முதலாம் தவணைக்கு ஒருபோதும் இரசாயனவியல் பாடத்திற்கு ஆசிரியர் வரமாட்டார் என்று. அப்போதுதான் நான் சிந்தித்தேன். கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக பற்றிக் நிரஞ்சன் அவர்களிடம் இந்த பாடசாலையிலே இரசாயனவியல் பாடத்துக்கு ஆசிரியர் இல்லை, அதற்கு ஒரு மாற்றீடை நான் தெரிவித்திருந்தேன். செட்டிகுளத்தில் இருக்கின்ற அல் ஹாமியா என்னும் பாடசாலையிலே ஒரே ஒரு மாணவர் தான் இருக்கின்றார், அங்கே ஒரு இரசாயனவியல் ஆசிரியர் இருக்கின்றார். ஆனால் இந்த பண்டாரிக்குள பாடசாலையிலே, பண்டாரிக்குளம் விபுலானந்தா கல்லூரியிலே எழுபத்தைந்து மாணவர்கள் கல்வி கற்றிருக்கின்றார்கள். அந்த பாடசாலைக்கு ஆசிரியரை நியமிக்காததற்குரிய காரணம் அந்த ஏழை தாய் சொல்லிய அதே காரணத்தை என்னால் உறுதிப்படுத்த முடிந்தது. அது தொடர்பாக அந்த ஏழை தாய் கேட்டதற்கிணங்க வவுனியா வலய வலய கல்வி பணிப்பாளரிடம் நேற்றைய முன்தினம் நான் தொலைபேசியில் கேட்ட கேட்டபோது அவர் சொன்னார், கல்வி அமைச்சின் செயலாளர் தான் அதை நியமிப்பது அவருடைய கடமை என்றும் மிக விரைவிலே அந்த வெற்றிடம் நிரப்பப்படும் என்றும். ஆனால் நான் ஊகித்துக் கொண்டேன், முதலாவது தவணை மிக விரைவில் அதாவது முடிவடைந்து விட்டது. முடிவடைந்தால் இரு நான் நினைக்கின்றேன் இரண்டாவது தவணைக்கும் ஒரு மில்லியன் ரூபாய் வழங்கினால் அந்த வசதி படைத்த மாணவியின் தந்தை இரண்டாவது தவணைக்கும் அங்கே ஆசிரியர் நியமிக்கப்பட மாட்டார்கள். ஆகவே அதிகாரிகளே, கொஞ்சம் சிந்தியுங்கள். ஏழைகளின் செல்வம் கல்வி, பெண்களினுடைய பெண்களுக்கு பாதுகாப்பு கல்வி, வசதி படைத்தோரின் அணிகலன் தான் கல்வி. ஆகவே ஏழைகளின் செல்வத்தில் விளையாடாதீர்கள். எமது அரசாங்கத்திலே தற்போது இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள் அனைவரும் இங்கே இருக்கின்ற அரச அதிகாரிகளை விட திறமையான அறிவுள்ளவர்கள் தான் இருக்கின்றார்கள். ஆகவே எமது ஜனாதிபதியின் உடைய எண்ணக்கருவை செயற்படுத்துவதற்கு ஒருபோதும் நாம் நாங்கள் தயங்க மாட்டோம். ஆகவே இவ்வாறான ஏழை மாணவர்களுடைய வாழ்க்கையில் விளையாடாதார்கள். உண்மையிலேயே நான் பார்த்தபோது ஏஎல் அதாவது உயர்தரம் உயிரியல் கணித பிரிவுகளிலே கற்கின்ற மாணவர்களுக்கு ஏதோ ஒரு பாடத்துக்கு ஆசிரியரை திட்டமிட்டு வழங்காமல் விடுவதனால் உயர்தர பரீட்சையிலே கடந்த காலங்களிலே மூன்று பாடத்தில் ஒரு பாடம் அவர்கள் ஃபெயில் விட்டிருப்பார்கள், அதாவது பரீட்சையிலே சித்தி அடையாமல் இருக்கின்றார்கள். இதனால் அந்த மாணவர்கள் எதிர்வரும் காலத்திலே எந்த ஒரு போட்டி பரீட்சையிலோ அல்லது அரச உத்தியோகத்திலேயோ இணைவதற்கு வாய்ப்புகள் இழக்கப்படுகின்றன. ஆகவே அன்பான அரச உத்தியோகத்தர்களே, நீங்கள் கடந்த காலத்தில் தவறு செய்திருக்கலாம், நிதியிலே ஆசைப்பட்டிருக்கலாம், நீங்கள் வேறு எங்கே என்றாலும் தவறு செய்யுங்கள். ஆனால் கல்வியிலே தவறு செய்ய வேண்டாம் என்று நான் ஒரு பணிவன்புடன் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இதை இயன்றவரை இவ்வளவு காலம் நீங்கள் தவறு செய்திருந்தால் இன்றிலிருந்தாவது நீங்கள் திருந்தி இந்த நாட்டுக்கும் எங்களுடைய சமுதாயத்துக்கும் நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற ஏழை மக்களின் பெற்று வரிப்பணத்திலிருந்து பெற்றுக்கொள்கின்ற சம்பளத்துக்கும் நேர்மையாக கடமையாற்றுங்கள் என்று நான் இந்த தருணத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி.
வ- வவுனியா மாவட்டத்தில் பல பாடசாலைகள் ஆசிரியர் வெற்றிடங்கள் நிரப்பப்படாமல் மாணவர்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு இதுக்கு என்ன உங்களோட நடவடிக்கை?
ஓ, இதுக்குரிய காரணம் தேவையின் சேவையின் தேவை கருதி என்று இங்கே வடக்கு வடக்கு மாகாணத்திலே ஒரு சிஸ்டம் ஒன்றிருக்கின்றது. அந்த தேவை என்றால் அதிகாரிகளுடன் பகைத்தால், கேள்வியை கேட்டால் அவர்களை தூர பிரதேசத்துக்கு அனுப்புவது ஒன்று. அல்லது நான் மேற்கிட்டு மேலே குறிப்பிட்ட மாதிரி ஏதாவது லஞ்சம் வழங்கினால் அவர்கள் தமது வீட்டுக்கு அருகாமையில கூட கடமையாற்ற முடியும். இதை திருத்துவதற்கு ஏழை மக்கள் உண்மையிலே திருடனாக பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. ஆனால் அந்த திருடர்களை நாங்கள் இந்த சமுதாயத்திலே வெளிக்கொண்டு வருவோம் என்று கூறி.
எதிர்க்கட்சி உறுப்பினர்களே, பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி கிடைக்கவில்லை என்றால் இன்னும் இரண்டு மாதங்களில் வீடு வீடாக செல்லுங்கள், இப்போதைக்கு அனர்த்த முகாமைத்துவ குழு கூட்டத்திற்கு வாருங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்காகவே ஐநூறு பில்லியன் ரூபாய் குறை நிரப்பு பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி எழுநூறு பில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான தொகை அதற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். ஜனாதிபதி மேலும் உரையாற்றுகையில், அண்மைய வரலாற்றில் நாங்கள் முன்வைத்த பாரிய தொகை குறை நிரப்பு பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. நீண்ட விவாதத்திற்கு பிறகு கடந்த ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட ஆவணத்தை இந்த நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றினோம். ஆனால் மிக குறுகிய காலத்தில் மீண்டும் ஐநூறு பில்லியன் ரூபாவுக்கும் குறை நிரப்பு பிரேரணை சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. ஏற்பட்டுள்ள பேரழிவிலிருந்து இயல்பு வாழ்க்கையை மீட்டெடுக்கவும் நமது பொருளாதாரத்தை மீட்டெடுக்கவும் இதுபோன்ற குறை நிரப்பு பிரேரணை அவசியம் என்பதை இந்த நாடாளுமன்றத்தில் உள்ள அனைவரும் ஒப்புக்கொள்கின்றார்கள். ஆனால் நாடாளுமன்றத்திலும் அதற்கு வெளியிலும் இந்த ஐநூறு பில்லியன் ரூபாய் காரணமாக ஏப்ரல் மாதத்திற்குள் பொருளாதாரம் சரிந்துவிடும் என்று ஒரு கருத்தாடல் நடக்கின்றது. இவ்வளவு பாரிய தொகை குறை நிரப்பு பிரேரணையை முன்வைப்பதன் மூலம் பொருளாதாரம் பெரும் அச்சுறுத்தலை எதிர்கொள்ளும் என்று சிலரின் கூற்றுக்கள் குறித்து நான் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். நாங்கள் நிதி ஒழுக்கத்துடனும் குறிக்கோளுடனும் மிக சிறப்பாக செயற்பட்ட அரசாங்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை எடுத்துக்கொண்டால் இந்த ஆண்டு பொருளாதாரத்துறையில் பல முக்கியமான சாதனைகளை நாம் அடைந்துள்ளோம். இலங்கை வரலாற்றில் வெளிநாட்டிலிருந்து வந்த அதிகமான பணம் அனுப்புதல் இந்த ஆண்டு பெறப்படுகிறது. சுற்றுலா வருமானம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் சுமார் மூன்று தசம் எட்டு பில்லியனாக இருந்தது. அதைவிட அதிகமாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எமது பொருட்கள் மற்றும் சேவை ஏற்றுமதிகளிலிருந்து கிட்டத்தட்ட பதினைந்து பில்லியன் டாலர் வருமானத்தை ஈட்ட எதிர்பார்க்கின்றோம். இந்த தரவுகளிலிருந்து மிகவும் வலுவான நிதி முகாமைத்துவம் மற்றும் இலக்கு சார்ந்த பணிகளின் விளைவாக இந்த வெற்றியை நாங்கள் அடைந்துள்ளோம். ஆனால் பெரிய அதிர்ச்சிகளை தாங்கும் பொருளாதாரம் நம்மிடம் இருக்கவில்லை. ஒரு சிறிய அல்லது தவறான முடிவு கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொருளாதாரமே நம்மிடம் இருந்தது. எனவே கடந்த பதினான்கு பதினைந்து மாதங்களாக நாங்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருந்தது. எந்த தவறும் செய்யாமல் மிக நுட்பமான அம்சங்களை கூட ஆய்வு செய்து பொருளாதாரத்தை ஸ்திரத்தன்மைக்கு கொண்டு வந்துள்ளோம். யாரும் அதை மறுக்க முடியாது. ஆனால் அவ்வாறான பொருளாதார ஸ்திரத்தன்மையினால் தான் நாம் இந்த அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளோம். நாம் இவ்வளவு பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் வலுவான நிலையில் இல்லாவிட்டால் இதை எதிர்கொள்ள முடியாது. இப்போது நாம் அடைந்துள்ள பொருளாதார ஸ்திரத்தன்மை தான் இதை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நம்பிக்கையும் நமக்கு அளித்துள்ளது. ஆனால் இத்தகைய பாதிப்பை தாங்கும் அளவுக்கு இந்த பொருளாதாரம் வளரவில்லை என்பது நமக்கு தெரியும். வீழ்ச்சியடைந்த நாட்டை படிப்படியாக மீண்டும் கட்டியெழுப்பும் போது நமது பொருளாதாரத்திற்கு இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த பாதிப்பை தணிக்க தேவையான மிக நுட்பமான தலையீட்டை வழங்குவதன் மூலம் இந்த பொருளாதாரத்தை நிர்வகிக்க வேண்டும். ஆனால் ஒரு பொருளாதாரம் என்பது ஒரு கஞ்சனை போல எல்லாவற்றையும் குவித்து செல்வத்தை குவிப்பதல்ல. ஒரு பொருளாதாரம் என்பது அதிலிருந்து ஏதேனும் நன்மை கிடைக்குமானால் அந்த நன்மை மக்களுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதாகும் என குறிப்பிட்டுள்ளார். மொட்டு கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக நாமலை மீண்டும் களமிறங்கக்கூடும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்சவே தமது கட்சி வேட்பாளராக களமிறங்கக்கூடும். கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்களின் நிலைப்பாடு இதுவாக இருக்கின்றது. ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் இன்னும் இறுதி முடிவு எடுக்கவில்லை. கட்சியின் அரசியல் குழு கூடி இறுதியான மற்றும் உறுதியான முடிவை எடுக்கும் என தெரிவித்துள்ளார். கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி சார்பில் நாமல் ராஜபக்ச களமிறங்கி படுதோல்வி அடைந்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு விரைவான நிதி கருவியின் கீழ் இலங்கைக்கு இருநூற்று ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இலங்கை அரசாங்கத்தின் கோரிக்கையை பரிசீலிக்க சர்வதேச நாணய நிதியத்தின் நிர்வாகக் குழு நேற்று கூடி தொடர்புடைய நிதி வசதியை வழங்க தீர்மானித்துள்ளது. டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவால் ஏற்படும் சவால்களை நிவர்த்தி செய்வதற்காக இலங்கை அரசு சர்வதேச நாணய நிதியத்திடமிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர நிதி வசதியை கோரியுள்ளது. அதன்படி நிதியத்தால் இலங்கைக்கு வழங்கப்படும் விரைவான நிதி கடன் வசதிக்கு கூடுதலாக இந்த நிதி வசதி வழங்கப்பட உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தால் வழங்கப்பட்ட விரிவாக்கப்பட்ட நிதி வசதியின் ஐந்தாவது மதிப்பாய்வு நிறைவடைந்துள்ளது. மேலும் அதை அங்கீகரிக்க டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்று நிர்வாக குழு கூட திட்டமிட்டிருந்தாலும் இந்த விரைவான நிதி வசதிக்கான கோரிக்கை காரணமாக அது ஒத்திவைக்கப்பட்டது. அதன்படி அது தொடர்பான பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் சர்வதேச நாணய நிதிய பணிக்குழு இலங்கைக்கு வர திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
புதிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மூலம் தொடர்பாக பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதிக்கு முன்னர் வழங்குமாறு நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார கோரியுள்ளார். இது தொடர்புடைய புதிய சட்டம் மூலம் மூன்று மொழிகளிலும் வரவு செய்யப்பட்டு நீதியமைச்சர் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. புதிய பயங்கரவாத தடுப்புச் சட்டம் மூலம் தொடர்பாக ஊடகங்களுக்கு விசேட அறிக்கையொன்றை வெளியிட்ட நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார நேற்று இந்த கருத்துக்களை தெரிவித்தார். மேலும் அவர், தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஏற்கனவே உள்ள பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்து மனித உரிமைகள் மற்றும் பேச்சு சுதந்திரத்தை பாதுகாக்கும் புதிய சட்டமூலத்தை இயற்றுவதாக நாங்கள் உறுதியளித்தோம். அதன்படி பழைய சட்டத்தை ரத்து செய்து பயங்கரவாதம் குறித்த புதிய சட்டத்தை வரைவதற்காக ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி ஹர்ஷ குலரத்ன தலைமையில் பதினேழு அறிஞர்கள் குழு நியமிக்கப்பட்டது. அந்த குழு பதினோரு மாத காலப்பகுதியில் மூன்று மொழிகளிலும் சட்டமூலத்தை வரைந்து எனக்கு வழங்கியது. இது இப்போது நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இது எமது நாட்டிற்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மிகவும் நுட்பமான மற்றும் உணர்திறன் மிக்க சட்டமூலம் என்பதால் அமைச்சரவை அல்லது நாடாளுமன்றத்தில் நேரடியாக சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்பு பொதுமக்களுக்கு அதன் கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அதன்படி வரைவு ஏற்கனவே இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. வரைவு சட்டமூலம் தொடர்பில் பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி வரை தெரிவிக்கலாம். வரைவு சட்டமூலத்திற்கு புதிய யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை சமர்ப்பிப்பதற்கான வாய்ப்பு அந்த காலகட்டத்தில் திறந்திருக்கும். இது தொடர்பாக ஆர்வமுள்ள அனைத்து தரப்பினரும் தங்கள் கருத்துக்களையும் பரிந்துரைகளையும் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது தொடர்பாக சமர்ப்பிக்கப்பட்ட யோசனைகள் மற்றும் பரிந்துரைகள் மீது நேர்மறையான நடவடிக்கை எடுக்க நாங்கள் தயாராக உள்ளோம். தற்போது பொது அமைப்புகளும் சிவில் அமைப்புகளும் யோசனைகளையும் பரிந்துரைகளையும் சமர்ப்பித்துள்ளன. எனவே இந்த வரைவு இறுதி வரைவல்ல. புதிய யோசனைகள் மற்றும் பரிந்துரைகள் அதே குழுவால் மறுபரிசீலனை செய்யப்பட்டு ஆக்கப்பூர்வமாக செயல்படும். இறுதி வரைவு தயாரிப்பதற்காக நேர்மறையான யோசனைகள் மற்றும் பரிந்துரைகளை நீதியமைச்சின் செயலாளருக்கு அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சின் இணையதளமான W W W dot M O J dot G O V dot L K வரைவு சட்டமூலத்தின் சிங்களம், தமிழ் மற்றும் ஆங்கில பதிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார்.